ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் மார்ச் பன்னெண்டாம் தேதியிலிருந்து விடாமுயற்சி three point O Tamil syllabus wise test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த பேட்ச்க்கான ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் உங்களுக்கு மாடல் கொஷின்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா Test Schedule இது எல்லாமே வந்து வரும், சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்சில் நம்ம முப்பத்தி அஞ்சு டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ இதில் உங்களுக்கு நியூ புக், ஓல்டு புக், சிறப்பு தமிழ் இது மூணுத்தையுமே நம்ம syllabus wise and book wise வந்து அப்ரோச் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா pdf மெத்தடில் இருக்கும். மார்ச் பன்னெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகிற உங்களுக்கு இந்த பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் முப்பதாம் தேதியோட எண்ட் ஆகும். ஸோ இந்த குரூப் ஃபோர்க்கு ஸோ உங்களுக்கு வந்து சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் வந்து இருக்கும். ஜூலை பதிமூணு வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ டோட்டலாக முப்பத்தி அஞ்சு டெஸ்ட்டு, ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து நூறு கொஷின்ஸ் வந்து இருக்கும். டோட்டல் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். இதை நீங்கள் Gpay அல்லது Phonepe மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு எந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணுறீங்களோ ஸோ அதே நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் அனுப்புனீங்க அப்படின்னா ப்ரைவேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் ஏழரை மணிக்கு கொஷின் பேப்பரும் எட்டரை மணிக்கு ஆன்சர் கீ அண்டு மார்க் அப்லோட் லிங்க்கும் வந்துடும். ஸோ கரெக்டாக வந்து அந்த டைமில் தான் அப் டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்றது இல்லை. ஸோ அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு மார்க் வந்து அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா ரேங்க் லிஸ்ட்டில் வந்து உங்கள் நேம் வரும். ஸோ டெஸ்ட் வந்து pdf மெத்தட்ன்றதால உங்களுக்கு வேணுன்றப்போ நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து ரிவிஷன் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மார்க் அப்லோட் பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுத்துருவோம். ஸோ ஓல்டு தமிழ் புக்குடைய pdf வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பை வந்து போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஃபீஸ் பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் Screenshot எடுத்து உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்டோட அனுப்புங்க. ஸோ பேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் வைஸ் இலக்கணத்தை வந்து கவர் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணத்தை நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அஞ்சு டெஸ்ட் வந்து உங்களுக்கு அப்படி தான் போகும், சரிங்களா? ஸோ ஆறாவது டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு கூடிய ஃபுல் ரிவிஷன் வந்து ஒன்று இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஏழாவது டெஸ்ட்லேருந்து உங்களுக்கு சிலபஸ் வைஸ் நம்ம கொண்டு போயிடுவோம், சரிங்களா? ஸோ சிலபஸ் வைஸ் அப்படின்னா உங்களுக்கு யூனிட் ஒன்றில் என்னென்ன டாபிக் இருக்கோ அதை அதை வந்து நம்ம பிரித்து வந்து கொடுத்துருக்கோம். பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், குறில் நெடில் வேறுபாடு, சந்திப்பிழை, எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை எழுதல், இதெல்லாம் வந்து நீங்கள் ஓல்டு புக்கில் நியூ புக்கில் சிறப்பு தமிழில் எங்கே கவர் ஆகுது அப்படின்றத வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இதை படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டையும் வந்து ஒவ்வொரு யூனிட்டையும் கவர் பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு யூனிட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு யூனிட் வைஸ் ஃபுல் டெஸ்ட் வந்து இருக்கும், சரிங்களா? டெஸ்ட் நம்பர் ஒம்பது வந்து பாருங்கள், அலகு ஒன்று இலக்கணம் முழுவதும். ஸோ அதாவது யூனிட் ஒன்று ஃபுல்லாக நீங்கள் கவர் பண்ணதுக்கப்புறம் ஸோ ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அலகு இரண்டு, ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அலகு மூணு, ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாலு, அஞ்சு, ஆறு, ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது யூனிட். ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு கூடிய இலக்கணத்தையும் வந்து நம்ம புக் வைஸ் வந்து டெஸ்ட்டு வச்சுருவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு மூணு ஃபுல் டெஸ்ட் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ டோட்டலாக முப்பத்தி அஞ்சு டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். இந்த முப்பத்தஞ்சு டெஸ்ட்டையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா தமிழில் கண்டிப்பாக வந்து நைன்ட்டி எயிட் ப்ளஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறையா ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுடைய தப்புகள் வந்து குறையும். ப்ளஸ் வந்து கான்செப்ட் வைஸ் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு வந்து புரியும். சரிங்களா? ஸோ அதனால் டெஸ்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இலக்கணத்துக்கு மஸ்ட்டு. ஸோ அதுவும் வந்து நீங்கள் புக் வைஸ் அப்ரோச் பண்ணாமல் இந்த மாதிரி syllabus வைஸ் அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். சரிங்களா? ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய நண்பர்களுக்கு வந்து ஸோ விடாமுயற்சி டூ பாயிண்ட் ஓவில் ஜாயின் பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருமே இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு டெஸ்ட்டு கிட்ட கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இந்த டெஸ்ட்டு இந்த பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டெஸ்ட்டு ஒன்லேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ எல்லா டெஸ்ட்டையும் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் தமிழில் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.